Electric train நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், அதில் பயணமும் செஞ்சுருப்போம். நம்ம எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் இதில் என்னென்னா, வீட்டில் நம்ம ஒரு பல்பு கனெக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலே அதில் ரெண்டு ஒயர் பயன்படுத்துகிறோம். அப்போ தான் அந்த பல்பும் எரியுது. ஆனால் அந்த Electric train மட்டும் ஒரு ஒயரை பயன்படுத்தி எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இந்த Electric train சிங்கிள் ஒயரை பயன்படுத்தி எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக நம்ம வீடுகளில் நம்ம ஒரு ஒயரிங் பண்ண போகிறோம், ஒரு பல்பு கனெக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னாலே அதில் ரெண்டு ஒயர் நம்ம கனெக்ஷன் கொடுப்போம். சிங்கிள் ஃபேஸ் அப்படின்னாலே ரெண்டு, அதாவது ஃபேஸ் நியூட்ரல். இப்போ இதில் நம்ம ஃபேஸை கனெக்ட் பண்ணிவிட்டு நியூட்ரல் கனெக்ட் பண்ணல அப்படின்னா அந்த சர்க்கியூட் வந்து க்ளோஸ் ஆகாது. அப்போ சர்க்கியூட் க்ளோஸ் ஆகலைன்னா அந்த எக்யூப்மெண்ட் அந்த பல்பும் வேலை செய்யாது. ஸோ ஃபேஸை கனெக்ட் பண்ணால் நியூட்ரல் கம்பல்சரியாக நம்ம கனெக்ட் பண்ணி ஆகணும். Electric ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் அதுக்கு கிடைக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி சப்ளை அப்படிங்கிறது அந்த ஓவர் ஹெட் லைன்ஸ்லேருந்து தான் கொண்டு வருவாங்க. இப்போ அந்த ஓவர் ஹெட் லைன்ஸ்லேருந்து பெண்டகிராஃபை பயன்படுத்தி அந்த எலக்ட்ரிசிட்டி சப்ளைவை ட்ரெயின்ஸுக்கு எடுக்கிறாங்க. எலக்ட்ரிசிட்டியை கலெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மூவிங் பார்ட், அதை தான் பெண்டகிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு கார்பன் ப்ரஷ் வந்து மேல் பகுதியில் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த கார்பன் ப்ரஷ்ஷு அதில் போகக்கூடிய அந்த டிரான்ஸ்மிஷன் லைன், அந்த ஓவர் ஹெட் லைன்ஸில் உராயும் போது அதில் ஒரு கான்டாக்ட் ஏற்படுது. அதன் மூலிமா அதில் போகக்கூடிய எலக்ட்ரிசிட்டி ட்ரெயினுக்கு கிடைக்குது. சிங்கிள் ஓவர் ஹெட் லைன்ஸில் கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த எலக்ட்ரிசிட்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் ஏசி சப்ளைவை தான் நம்ம வந்து ட்ரெயினுக்கு கலெக்ட் பண்ணுறோம். இதோட வோல்டேஜ் வந்து இருபத்தஞ்சாயிரம் வோல்டேஜ் இருக்கும். இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸில் பயன்படுத்தக்கூடிய அந்த ட்ராக்ஷன் மோட்டார்ஸ் என்ன டைப் ஆஃப் மோட்டார்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் டிசி சீரியஸ் மோட்டார்ஸும் பயன்படுத்துவாங்க, த்ரீ ஃபேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டார்ஸும் பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த டிசி சீரியஸ் மோட்டார்ஸ்லாம் கொஞ்சம் பழைய எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸில் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து three phase A C induction motors வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த ட்ராக்ஷன் மோட்டார்ஸ் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சாயிரம் வோல்டேஜில் ரன் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கு ரன் ஆகிறதுக்கான வோல்டேஜ், தேவையான வோல்டேஜ் அறநூறு வோல்டேஜ் தான். ஆனால் நமக்கு கிடைக்கிறது தான் இருபத்தஞ்சாயிரம் வோல்டேஜ். ஸோ அப்போ அந்த இருபத்தஞ்சாயிரம் வோல்டேஜை அறநூறு வோல்டேஜாக ஸ்டெப் டவுன் பண்ணணும். அதுக்கு டிரான்ஸ்ஃபார்மரை பயன்படுத்தி தான் ஸ்டெப் டவுன் வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு ஃபேஸு தான். இப்போ இதில் நியூட்ரல் இருந்தால் மட்டும்தான் டிரான்ஸ்ஃபார்மரில் அதை வந்து நம்ம ஸ்டெப் டவுன் வந்து பண்ண முடியும். இப்போ ஃபேஸுக்கான நியூட்ரல் லிங்க்கு எங்கே கனெக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அந்த இன்ஜினோட கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய வீலில் தான் வந்து நியூட்ரல் லிங்க் வந்து பண்ணியிருப்பாங்க. வீல் பார்த்தீங்கன்னா ட்ராக்ஸோட லிங்க் ஆகிருக்கும். ட்ராக்ஸில் அங்கே அங்கே வந்து பூமியோட அதை கிரவுண்டிங் வந்து பண்ணியிருப்பாங்க. இதை நம்ம வந்து கிரவுண்டிங் அப்படின்னு சொல்லணும், எர்த்திங் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஸோ எர்த்திங்க்கும் கிரவுண்டிங்க்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்தீங்கன்னா இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸில் சிங்கிள் ஒயரில் கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த சிங்கிள் ஃபேஸ் ஏசி சப்ளைவுக்கான நியூட்ரல் பாத் அப்படிங்கிறது அந்த ட்ராக்ஸில் கிரவுண்டிங் பண்ணியிருக்கிற இடம் தான் வந்து அதோட ரிட்டர்ன் நியூட்ரல் பாத். இதனால தான் அங்கே ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட் உருவாகுது. அந்த ட்ரெயின்ஸில் அதை எலக்ட்ரிசிட்டியாக நம்ம பயன்படுத்த முடியுது.
இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம், இப்போ ட்ரெயின்ஸில் நம்ம நியூட்ரல் வந்து ட்ராக்ஸில் வந்து பயன்படுத்துகிறாங்களே, அப்போ இருபத்தஞ்சாயிரம் வோல்டேஜ் அப்படிங்கிறது இந்த ட்ராக்ஸில் தான் நியூட்ரலைஸ் ஆகுது அப்படின்னா நம்ம ட்ராக்ஸில் வந்து நடக்கிறோம், அதே போல் வந்து ட்ரெயின் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணுறதுக்கு காதுகளை வச்சு நம்ம ட்ராக்கில் செக் பண்ணுறோம், நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் ஏற்படாதா அப்படிங்கிறது. இந்த இடத்துல இதுக்கான பதில் என்ன அப்படின்னா, ஸோ எலக்ட்ரிசிட்டி அந்த கரண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறது ஈஸியான வழியை தான் வந்து நோக்கி போகும், கஷ்டமான வழியை அது தேர்ந்தெடுக்காது. இப்போ இதில் ஈஸியான வழி அப்படிங்கிறது ஸோ பூமியில் கிரவுண்டிங் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ட்ராக்ஸ் தான். ஸோ நம்ம ஹியூமன் பாடி, மனிதர்களோட உடம்பை விட அந்த ட்ரெயின்ஸ் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய அந்த வீல், அந்த ட்ராக்ஸ் இரும்பு, பூமியில் கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கிரவுண்டிங், இதில் தான் ரெசிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கும். அதனால் கரண்ட் ஃப்ளோ வந்து ஈஸியாக அங்கே தான் போகும், நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் ஏற்படாது. உதாரணத்துக்கு நம்ம வீடுகளில் எர்த்திங் பண்ணுவோம். ஸோ எர்த்திங்கோட கான்செப்ட் என்னென்னா, எலக்ட்ரிக்கல் லீக்கேஜஸ் ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னா இதிலிருந்து நமக்கு எலக்ட்ரிக் ஷாக் ஏற்படாமல் பூமிக்கு நேரடியாக போகும். அந்த கான்செப்ட் படி தான் இங்கேயும் வேலை செய்யுது. ஸோ அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸில் ஃபேஸோட ரிட்டர்ன் பாத் நியூட்ரலை வந்து இந்த ட்ராக்ஸில் தான் வந்து எடுக்கிறாங்க. இப்போ இந்த சிங்கிள் ஃபேஸ் சப்ளைவை த்ரீ ஃபேஸாக வந்து கன்வெர்ட் பண்ணால் தான் three phase A C induction motor run பண்ண முடியும். ஸோ அதனால் முதல்ல ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை பயன்படுத்தி இதோட வோல்டேஜை சிக்ஸ் ஹண்ட்ரட் வோல்டேஜாக வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு ரெக்டிஃபையர் சர்க்கியூட் மூலயமா ஏசி டு டிசியாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. திரும்ப டிசி டு ஏசியாக இன்வெர்ட் பண்ணக்குள்ள த்ரீ ஃபேஸ் ஏசி சப்ளைவாக வந்து இன்வெர்ட் பண்ணி அந்த இண்டக்ஷன் மோட்டர் ரன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஒரு சந்தேகம் வந்து ஏற்படலாம், இதை ஏன் நம்ம ஏசி டு டிசியாக கன்வெர்ட் பண்ணி அப்புறம் ஏசியாக இன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த இடத்துல தான் vfd ஆப்ரேஷன் வந்து ஒர்க் ஆகுது. நம்ம vfd பற்றி லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம், அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத சொல்லுவோம், என்ன பர்பஸுக்கு vfd பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ இங்கே நம்ம ஒரு மோட்டரோட ஸ்பீடை ரெகுலேட் பண்ணணும், அந்த ஸ்பீடை நம்ம வந்து கூட்டவோ குறைக்கவோ செய்யணும் அப்படின்னா அதோட ஃப்ரீக்வன்சியை நம்ம வந்து ரெகுலேட் பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணணும். வரக்கூடிய அந்த ஃபிக்ஸடான ஃப்ரீக்வன்சி ஏசி சப்ளைவை ஏசி டு டிசியாக கன்வெர்ட் பண்ணி திரும்ப டிசி டு ஏசியாக அதை இன்வெர்ட் பண்ணக்குள்ள தான் நம்ம அதோட ஃப்ரீக்வன்சியை நம்மளால் வேரி பண்ண முடியும். ஸோ அந்த கான்செப்டுக்காக தான் இந்த சிஸ்டத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ இங்கே மோட்டரோட ஸ்பீடு, இப்போ எலக்ட்ரிக் ட்ரெயினை பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ டார்க்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ஸ்பீடு வந்து ஹை ஸ்பீடில் வந்து அடையும். அப்போது அதோட ஸ்பீடு அதிகமாக்கணும் அப்படின்னா இதுக்கான ஃப்ரீக்வன்சியை ரெகுலேட் பண்ணும். ஸோ இந்த ரெகுலேஷன் எங்கே நடக்குதுன்னா எலக்ட்ரிக் ட்ரெயினோட லோக்கோ பைலட் தான் அந்த ரெகுலேட்டர் வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுற அந்த ஸ்பீடு ஆக்சலரேஷன் அப்படிங்கிறது மோட்டரோடைய ஃப்ரீக்வன்சியை வேரி பண்ணுறது தான். ஸோ அதை பொறுத்து அந்த மோட்டரோட ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான சிஸ்டம் தான் எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸில் பயன்படுத்துகிறாங்க. எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸில் பயன்படுத்தக்கூடிய அந்த traction motors, three phase A C induction மோட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மோட்டர்ஸை பயன்படுத்துவாங்க. ஒவ்வொரு மோட்டரும் ரெண்டாயிரம் ஹார்ஸ் பவர் வரைக்கும் இருக்கும். ஒரு ஆறு மோட்டரும் பன்னிரெண்டாயிரம் ஹார்ஸ் பவர் வரைக்கும் எடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு அதிகப்படியான ஹார்ஸ் பவர் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால தான் இதில் நம்ம ஓவர் ஹெட்டில் வரக்கூடிய சப்ளையாவும் இருபத்தஞ்சாயிரம் வோல்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து எடுக்கிறோம். அதனால் நம்ம கரண்ட்டும் அதிகமாக கேரி பண்ண முடியும்.
டிரான்ஸ்மிஷன் லைன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதில் வோல்டேஜ் டிராப்ஸ் ஏற்படும். அதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதில் இருபத்தஞ்சாயிரம் வோல்டேஜ் எடுத்துகிட்டு வந்து அது மோட்டருக்கு தேவையான அளவுக்கு அதை ஸ்டெப் டவுன் பண்ணி ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க வோல்டேஜ். இப்படி தான் அந்த Electric trains work ஆகக்கூடிய சிஸ்டம் வந்து நடக்குது. இந்த சிங்கிள் ஒயரை பயன்படுத்தி வரக்கூடிய ஃபேஸுக்கான நியூட்ரல் ஸோ ட்ராக்ஸில் கிரவுண்டிங் பண்ணி அதை நியூட்ரலாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த சிஸ்டத்துக்கு பேர் தான் வந்து எஸ்டபிள்யூஜிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிங்கிள் ஒயர் கிரவுண்ட் ரிட்டர்ன் அப்படிங்கிறது. இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான விஷயங்களை வேறு ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருந்தது அப்படின்னா அதை வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அந்த டாப்பிக்கை பற்றியும் டீட்டெயிலான வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.